ஒரு தலைவனா இருந்தா எல்லாம் ஓகேன்னு இருக்காதீங்க. அதாவது நிறைய பேருக்கு என்னன்னா, என்னை எதுவும் பாதிக்காது அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க. நீங்களும் ஒரு சாதாரண மனுஷன் தாங்கிறத மறந்துடக்கூடாது. இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவத்துல ஆவிக்குரிய முறையில உள்ள தலைவர்கள் யாரா இருந்தாலும் சரி, எந்த தலைமைத்துவத்துல வந்தாலும் அவர்கள் எல்லாருக்கும் தாங்கள் என்னமோ பரத்திலிருந்து வந்த தேவதூதன் மாதிரியே நடந்துக்கிறாங்க. நான் எல்லாரை காட்டிலும் ஒரு மேலான ஆளு, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதா. நான் ஒன்றும் என்னையெல்லாம் ஒன்றும் பாதிக்கல அப்படிலாம் கிடையாது. என்ன, நானும் மனுஷன்தான், எனக்குள்ள இருக்கக்கூடிய எனக்கும் அதே பலவீனம் உண்டு, எனக்குள்ளே அது உண்டுன்னு சொல்லக்கூடியதா. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்தில் எழுதும்போது எழுதுறாரு, பத்து பத்தாவது பதினொன்று பன்னெண்டாவது வசனம் சொல்லும் என்ன சொல்றாரு? நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் தானும் விழுந்து விடாதபடி ஜாக்கிரதையாக இருக்க கடவன்.
Hallelujah.